அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோனும் எல்லாம் வல்ல ஆற்றல் மிகுந்தோரின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உத்தம நபியின் இளைய வாழ்க்கை பற்றி உங்களிடம் பேச முன் வந்துள்ளேன். ஒருவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறார். அவர் நினைத்தால் பல இடங்களை விலைக்கு வாங்க முடியும், பிரம்மாண்டமான வீடுகளை கட்ட முடியும், நிறைய வாகனங்களை வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் ஏழை என்று அடுத்தவர்கள் சொல்லும் அளவுக்கு அவரது வாழ்க்கை மிகவும் எளிமையாக இருக்கிறது. ஓலை குடிசையில் குடும்பத்தோடு வசிக்கிறார். எல்லாரும் அணிவது போன்ற இயல்பான ஆடை அணிகிறார். பெரும்பாலும் எங்கே போனாலும் நடந்து போவதுதான் அவருடைய இயல்பு. இந்த மாதிரியான நபரை பற்றி மக்களிடம் கேட்டால் என்ன சொல்வார்கள்? நாமும் கூட என்ன சொல்வோம்? அவர் பற்றின வாழ்க்கை வாழ்கிறார் என்று அனைவரும் ஒப்புக்கொள்வோம் இல்லையா? இப்படிதான் முஹம்மது நபி அவர்களின் வாழ்க்கை இருந்தது. மக்கால் இருக்கும் வரை மிகப்பெரிய செல்வந்தராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடு துறந்து மதீனா வந்த பிறகு மிகவும் எளிமையாக வாழ்ந்தார்கள். அல்லாஹின் தூதர் என தம்மை ஏற்றுக்கொண்ட மக்களிடம் எவ்வித ஆதாயத்தையும் எதிர்பார்க்கவில்லை. எவரையும் சார்ந்து இருக்காமல் சுயமரியாதை வாழ அவர்களிடம் ஒரு திட்டம் இருந்தது. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அவர்கள் ஆடு மேய்ப்பர் அப்போதுதான் பிறந்த ஒரு குட்டியை தூக்கி கொண்டு வந்தார். கிடாய் குட்டியா பெட்டே என்றார். அவர் கிடாய் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்து விருந்து சமைக்க சொன்னார்கள். பிறகு என்னை நோக்கி, நான் உனக்காக தான் இந்த ஆடை அறுத்தேன் என்று எண்ண வேண்டாம். நம்மில் 100 ஆடுகள் உள்ளன. அவற்றில் ஒரு ஆடு குட்டியை ஈன்றால் உடனே அதற்கு பதிலாக பெரிய ஒரு ஆடை அறுத்து நாம் உண்போம் என்று கூறினார்கள். முஹம்மது நபிக்கு ஒரு ஆட்டு பண்ணை இருந்தது. அதன் வருவாய்க்கு ஏற்ப தமது குடும்பத்தின் பொருளாதார தேவையை திட்டமிட்டுக் கொண்டார்கள். பிறகு உதவி செய்த அந்த பண்ணை கை கொடுத்தது. நானும் எனது இரு நண்பர்களும் பசியின் காரணமாக செவிகளை அடைத்து பார்வைகள் மங்கிய நிலையில் மதீனா வந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களிடம் எங்களின் நிலையை எடுத்து சொன்னோம். அவர்கள் எங்களை தங்க வைத்து உணவளிக்க யாரும் முன் வரவில்லை. பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் சென்றோம். அவர்கள் எங்களை தமது வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கிருந்து 3 ஆடுகளை காட்டி, இந்த ஆடுகளின் பால் கறந்து நம்மிடமே பங்கு வைத்துக் கொள்வோம் என்று கூறினார்கள். எனவே நாங்கள் பால் கறந்து எங்களின் ஒருவரிடம் தமது பங்கை அருந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கை எடுத்து வைத்து விடுவோம். அவர்கள் இரவில் உறங்குபவரை எழுப்பாத வகையிலும்.